பீகாரில் ராகுல் காந்தி மேற்கொண்டுள்ள வாக்காளர் உரிமை பேரணியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி உள்ளிட்டோரும் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த யாத்திரை வந்து பதினோராவது நாளை எட்டியிருக்கிறது. இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க சார். இந்த பேரணி யாத்திரை பத்தி உங்களுடைய கருத்துக்கள்.
ஜனநாயகத்தில் வாக்குரிமை என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. ஆட்சியை நிர்ணயிக்கின்ற உரிமை பெற்ற அந்த வாக்கை திருடுவது என்பது மிக மிக அயோக்கியத்தனமான ஒன்று. இதை பாஜக திட்டமிட்டு கடந்த தேர்தலிலும் பல தேர்தலில் செய்திருக்கிறது. வெட்ட வெளிச்சத்திற்கு இன்றைக்கு வந்திருக்கிறது. பல தொகுதிகளிலே அவர் வெற்றி பெற்றதற்கு காரணம் என்ன என்பதை ராகுல் காந்தி அவர்கள் தெள்ளத் தெளிவாக பத்திரிகையாளர் மத்தியிலே ஆதாரத்தோடு சுட்டிக்காட்டியிருக்கின்றார். குறிப்பாக பீகாரிலே அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கியது என்பது எவ்வளவு பெரிய மோசடி. சென்ற முறை ஆட்சியை அவர்கள் இழந்ததே ஒரு பன்னிரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தான் கடந்த சட்டமன்ற தேர்தலிலே ஆர்ஜேடி ஆட்சியை இழந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆக அறுபத்தைந்து லட்சம் வாக்குகளை திருட்டுத்தனம் செய்வது என்பது மிகப்பெரிய மோசடி. இன்றைக்கு இந்தியா பூராவிலும் இவர்கள் எப்படி கடந்த காலத்திலே ஆட்சிக்கு வந்தார்கள் என்பது தெள்ள தெளிவாகிவிட்டது. ஆகவே இது மக்கள் இயக்கமாக இன்றைக்கு மாறி அதை ராகுல் காந்தி தலைமையேற்று நடத்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த வாக்காளர் பட்டியலே நடக்கக்கூடிய தில்லுமுல்லை பல ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் கண்டித்து வந்திருக்கிறது. இன்னும் சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகிய ஆண்டுகளில் தேர்தலுக்கு முன்னால் நீதிமன்றத்திற்கு சென்றதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அதை அந்த முயற்சியை மேற்கொண்டவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். அதே போல அண்மையிலே நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்திலே கூட தெளிவாக திமுகவுடைய கருத்துக்களை தெளிவுபடுத்தியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் என்னென்ன சொன்னோமோ அதெல்லாம் உண்மை என்பது இன்றைக்கு நிரூபணம் ஆகிவிட்டது. ஆகவே ஜனநாயகத்தை காப்பாற்றுகிற தலைவராக கடந்த காலத்தில் எப்படி ஜனநாயகத்துக்கு ஆபத்து வந்தபோது தலைவர் கலைஞர் அவர்கள் குரல் கொடுத்தாரோ அதே போல அவர் வழியிலே நின்று இன்றைக்கு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஜனநாயகத்தை காப்பதற்காக நடைபெறுகிற இந்த போரில் வாழ்த்துவதற்காக பீகார் சென்றிருக்கிறார். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் சென்றிருக்கக்கூடிய ஒரு அடையாளமாகத்தான் அவர் சென்றிருக்கிறார்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.